தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Welcome to imperfect show finance. உங்களுக்கு ஷோ பார்க்குறப்ப நிறைய கேள்விகள் தோணலாம். எல்லா கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன் வந்து பதிவிடுங்க. நிச்சயம் சார்ட்டை வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். ஓகே, மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 157 புள்ளிகள் சரிஞ்சு 25,062 முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 542 புள்ளிகள் சரிஞ்சு 82,187 முடிவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட டீட்டெயிலாக பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், மார்க்கெட் ஒரு 157 புள்ளி இறங்கியிருக்கு.
ஆமா,
அட்வான்ஸ் டிக்ளைன் பார்க்குறப்ப தெளிவாகவே தெரியுது. ஆனால் 52 week high low upper circuit lower circuit மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது எப்படி சார் வந்து மிக்சட் பேக்கா இல்லை டவுன்ஃபால் தானா?
டவுன்ஃபால்னு சொல்ல மாட்டேன். நான் நேத்தே பேசினப்ப சொன்னேன் இல்ல, இன்னைக்கு வந்து திரும்ப அந்த 25,200 தாண்டி பாசிட்டிவா முடிவடைகிறதா இல்ல வீக்கா இருக்கான்னு பொறுத்து தான் நம்ம புல்லிஷா இல்ல பேரிஷான்னு முடிவு பண்ண முடியும்னு. நிச்சயமா புல்லிஷ் இல்லைங்கிறது தெளிவாயிருச்சு. ஸோ பட் பேரிஷ்னு சொல்ல மாட்டேன். அந்த சைட்வேஸ் மூவ்மெண்ட் ரெஜி சொன்ன மாதிரி 24,800 900ல இருந்து 25,150 200 இந்த 300-400 புள்ளிகளுக்குள் தான் இந்த சைட்வேஸ் மூவ்மெண்ட் அன்டில் ஒரு டேரிஃப் பத்தின கிளாரிட்டி எமர்ஜ் ஆகிற வரைக்கும் இது ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான். அட்வான்ஸோட டிக்ளைன் சற்று அதிகமா இருக்கு. அப்பர் சர்க்கியூட் லோயரோட கொஞ்சம் அதிகமா இருக்கு. 52 வீக் ஹை வந்து லோவோட அதிகமா இருந்தால் கூட அட்வான்ஸ் டிக்ளைன்ல டிக்ளைன் அதிகமா இருக்கிறத பாக்குறோம். செக்டார் மிக்சட் பேக், பட் பெரும்பாலான செக்டார்ஸ் வந்து டவுன்ல இருக்கிறதையும் பாக்குறோம்.
மெயினாக Nifty IT 2%க்கு மேலே இறங்கி இருக்கு.
ஆமா,
ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்குங்களா?
ஐடி நிறுவனங்களுடைய முடிவுகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். அதுல ரொம்ப முன்னணி நிறுவனங்களுடைய முடிவுகள்லாம் ஏற்கனவே வந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ அதற்கு பிறகு அதனுடைய தொடர்ச்சியாக இப்ப இன்னைக்கு குறிப்பாக நேற்றுக்கு இன்னைக்கும் சில முடிவுகள் வந்திருக்கு. கோஃபோர்ஜ் இந்த நிறுவனத்தினுடைய முடிவு, அதே மாதிரி பர்சிஸ்டன்ட் சிஸ்டம்ஸ் இந்த நிறுவனத்தினுடைய முடிவுகள் வந்திருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்தினுடைய முடிவுகள் மோசம்லாம் சொல்ல மாட்டேன். அந்த பங்கினுடைய விலை ஒரு கிராஷ் ஆகிற அளவுக்கு அல்லது பெரும் வீழ்ச்சியை சந்திக்கும் அளவுக்கு மோசம்னு சொல்ல மாட்டேன். பட் சந்தையினுடைய எதிர்பார்ப்பு வந்து இதை விட அதிகமா இருந்ததா சொல்லப்படுகிறது. அதனால சில புரோக்கரேஜஸ் வந்து பைல இருந்து ஹோல்டுன்னு மாத்திருக்காங்க. சில பேர் வந்து அதுல இருந்து செல்லுன்னு கூட ரேட்டிங்கை மாத்திருக்காங்க சில பங்குகளுக்கும். ஸோ அது ஒரு காரணம். இப்ப நுமுரா மாதிரி இவங்களாம் நியூட்ரல் ரேட்டிங்னு போட்டிருக்காங்க பெர்சிஸ்டன்ட்டுக்கு. ஸோ இதுதான் காரணம். இன்ஃபேக்ட் ரெண்டு நிறுவனங்களுமே வந்து Profit ஏர்ன் பண்ணிருக்காங்க, Profit குரோத்தும் இருக்கிறத பாக்குறோம். பட் ஸ்டில் I think சந்தையினுடைய எதிர்பார்ப்புங்கிறது வேறு விதமாக இருந்ததுனால அதை பூர்த்தி செய்ய முடியலைங்கிறதுனால அந்த குறைஞ்சிருக்கு. But of course profit margin வந்து இபிட் மார்ஜின் வந்து கோஃபோர்ஜுக்கு வந்து ஸ்லைட்டா குறைஞ்சிருக்கு. 13.2% சொன்னா கூட அதுல இந்த ஒன் ஆஃப்னு சொல்லுவோம் இல்லையா, ஒன் டைம் அந்த இதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நார்மலைஸ்டா பார்த்தா 12.7% தான் கோஃபோர்ஜுக்கு. மேபி அது ஒரு காரணமா இருக்கலாம். பட் அவங்களுடைய கைடன்ஸை வந்து 14% க்ரோத் மெயின்டைன் பண்ணிருக்காங்க, பாசிட்டிவா தான் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி தான் பெர்சிஸ்டன்ட் சிஸ்டமும். குறிப்பாக இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா வந்து முதல்ல சொன்ன கோஃபோர்ஜ் வந்து இன்னைக்கு 9% வீழ்ச்சியை சந்தித்தது. பெர்சிஸ்டன்ட் வந்து முடிவடையும் பொழுது 7.5%க்கு மேல வந்து வீழ்ச்சியை சந்தித்திருந்தது. இது போல் டெக் மஹிந்திரா 3%, எம்பசிஸ் 3%, எல்டி மைண்ட்ரி வந்து 2%, இன்ஃபி, HCL tech எல்லாமே இன்னைக்கு டிசிஎஸ் கூட 1%க்கு மேல தொடர் இறக்கத்துல இருந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ அந்த இண்டெக்ஸ்ல இருக்கக்கூடிய 10 பங்குகள்ல 8 பங்குகள் வந்து இன்னைக்கு வந்து டவுனா தான் முடிவடைஞ்சிருக்கு. 1 தான் 2 தான் பாசிட்டிவா இருக்குங்கிறத பாக்குறோம். இதற்கு பெரும்பாலும் இந்த காலாண்டு முடிவுகள் எதிர்பார்த்த அளவு அமையவில்லை. நான் மோசம் நிச்சயம் சொல்லவே மாட்டேன். பட் ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த வேல்யூவேஷனை சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு கரெக்ஷன் இருக்கிறத பாக்குறோம். அது ஹெல்த்தியான விஷயமா தான் நான் பாக்குறேன். ஒருவேளை விலை இன்னும் தொடர்ந்து இறங்கும் பட்சத்துல பல நல்ல பங்குகள் அல்லது அந்த குறியீடு சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து ஆவரேஜ் பண்றதுக்கோ மேலும் இன்வெஸ்ட் பண்றதுக்கோ ஏற்கனவே வாய்ப்பை தவற விட்டவர்களுக்கான வாய்ப்பா கூட அமையலாம். இதுல பாத்தீங்கன்னா பெர்சிஸ்டன்ட் சிஸ்டம் வந்து அவங்களுடைய revenue from operation 21% year on year அதிகரிச்சிருக்கு. குவார்டர் ஆன் குவார்டர் பார்த்தாலும் 2.8% அதிகரிச்சிருக்கு. டாலர் ரெவென்யூ டேர்ம்லையும் வந்து 18% வந்து year on year growth, 3.9% year on year growth. So இந்த கான்ஸ்டன்ட் கரன்சின்னு ஒண்ணு நம்ம தொடர்ந்து பேசிட்டு வர்றோம். அந்த அதாவது கரன்சியினுடைய ஏற்ற இறக்கங்கள்னால இவருடைய லாபமோ வருவாயோ கூட அந்த தாக்கம் இல்லாமல் கரன்சி நியூட்ரலா பார்க்கும் பொழுது ஏற்றமா இறக்கமான்னு பார்க்கும் பொழுது கூட பாசிட்டிவா தான் இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அதே மாதிரி இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் லிமிடெட் அந்த பங்கு வந்து 30% இன்னைக்கு கீழே விழுந்திருக்கு. ஏதாவது ஸ்பெசிபிக் ரீசன் இருக்குங்களா?
28% வீழ்ச்சி. முதல்ல வந்து அதாவது 2-3 ஸ்டேஜஸ்ல தான் இந்த வீழ்ச்சி இன்னைக்கு பூரா இருந்தது. ஏன்னா அது ஒரு லோயர் சர்க்கியூட் ஹிட் பண்ணும் பொழுது அப்பப்ப நிறுத்தி வைத்து தான் அப்புறம் வந்து அதை அலோவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்சினுடைய பங்குகள் நம்ம ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்பு கூட பேசினோம். இது வந்து இந்த துறை வந்து இது வரைக்கும் கடும் போட்டி இல்லாத ஒரு துறையாக இருந்தது. எனர்ஜியை ட்ரேட் பண்றது, எலக்ட்ரிசிட்டியை ட்ரேட் பண்றது ஆன்லைன்ல. உபரி வைத்திருப்பவர்கள் பற்றாக்குறை போய் விற்பாங்க, பற்றாக்குறை இருப்பவர்கள் வாங்குவார்கள். அது மாநிலங்களாக கூட இருக்கும் அல்லது நிறுவனங்களா இருக்கும், பெரு நிறுவனங்களா இருக்கும், இந்த மாதிரி. சோ இதுக்கு வந்து 3 எக்ஸ்சேஞ்ச் இருந்தா கூட 90% மேல் டிரான்சாக்சன் நடக்கிறது இந்த IEX என்று சொல்லக்கூடிய இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்சில தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் சென்ற மாதம் வந்து பார்த்திருப்பீங்க, நம்ம பேசினோம், நம்ம MCXக்கு எனர்ஜி ஃபியூச்சர்ஸ் லான்ச் பண்றதுக்கு அவங்க வந்து எலக்ட்ரிசிட்டி ஃபியூச்சர்ஸ் இந்த இது லான்ச் பண்றதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி NSEக்கும் கொடுத்திருக்காங்க அதற்கு பிறகு. ஆனால் NSE முன்னாலே ஆரம்பிச்சிருச்சு, 10ஆம் தேதியே, 13ஆம் தேதி MCX ஆரம்பித்தார்கள். அது ரெண்டும் பிக்கப் பண்ண ஆரம்பிச்சிருக்கதாகவும் தகவல் வருகிறது. இதற்கிடையில மார்க்கெட் கப்ளிங்னு ஒரு டூல் பத்தி முன்னால பேசணும். ஒரு தனியா ஒரு ஏஜென்சி மாதிரி இருக்கும். அவங்க வந்து எந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து பெஸ்ட் ரேட் கிடைக்குதோ அதை வந்து கொலேட் பண்ணி வாங்கி கொடுக்கும். அப்படிங்கும் பொழுது இந்த இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்சினுடைய பிரைசிங் பவர் போயிடுது. கிட்டத்தட்ட மொனோபொலி மாதிரி இருக்குது அது 90% வச்சுட்டு. பட் இதை விட குறைவாக இன்னொரு இடத்துல அதிக வால்யூம் கிடைக்கும் பொழுது தானே மைக்ரேட் ஆகுறது ஒண்ணு. இந்த மார்க்கெட் கப்ளிங் மூலமாக ஏற்கனவே பங்கு சந்தையில் இந்த மாதிரி இருக்கு. BSE-லயும் NSE-லயும் நீங்க வந்து ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு 1000 பங்குகள் ஒரு ITC வேணும்னு வச்சுக்கோங்க, 400 ரூபாய் இருக்கு, ITC வேணும். ஆனால் உங்களுக்கு 400 பங்குகள் தான் வந்து BSE-ல கிடைக்கும், 600 வந்து கிடைக்காது. அதோட 401 இருக்கும். அப்ப 400க்கு NSE-ல கிடைக்கும். ஸோ நீங்க NSE-ல போய் வாங்கலாம் 600. அப்ப ஒரு 1000க்கு ஆர்டர் போட்டா பெஸ்ட் ரேட் எங்க இருக்கோ அங்க எக்ஸிக்யூட் ஆகும். இங்க 400, அங்க 600 எக்ஸிக்யூட் ஆகி வரும். ஒரே இடத்துல 1000 எக்ஸிக்யூட் ஆகி 400.50 கூடவோ வராது. இது வந்து மார்க்கெட் ரவுட்டிங்னு சொல்றது, அது மாதிரி இதுலயும் வந்து மார்க்கெட் கப்ளிங்னு சொல்லி பெஸ்டா மேக்ஸிமம் டிமாண்ட் அவங்க வேணுங்கிற அளவுக்கு எந்த இதுல சீப்பர் லெவல்ல கிடைக்குதோ அங்க வாங்கி கொடுக்கும். ஸோ நீங்க எந்த எக்ஸ்சேஞ்சில் ஆர்டர் போட்டாலும் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் வர்ற மாதிரி கிட்டத்தட்ட இது. ஸோ இதனுடைய பிரைசிங் பவர் போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நடைமுறையில எப்படி இருக்குங்கிறது போக போக பார்க்கணும். பட் இன்னைக்கு இது வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸா பார்க்கப்பட்டதுனாலதான் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. 30% வரைக்கும் வந்து நடுவுல வந்து வீழ்ச்சியை சந்தித்தது. அந்த வீழ்ந்த விலையில் கூட பெரிய அளவுல செல்லிங் நடந்துகிட்டு இருந்தது. கோடிக்கணக்கான பங்குகள் விற்பனைக்கு காத்திருந்ததை நம்ம பார்த்தோம் சந்தையின் இடையில. நாளை எப்படி இருக்குங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். இதுதான் வந்து ஒரு புதிய ஒரு எந்த விதமான வேறு மோட், இது ரெகுலேட்டரி மோட்னு சொல்றது. ரெகுலேஷன்ஸ் காரணமாக வேறு யாரும் இதில் அதிகம் உள்ள வர முடியாத ஒரு போட்டியின்மை காரணமாக இவர்கள் ஒரு தனிக்காட்டு ராஜாவாக இருந்தார்கள். இப்ப அந்த ரெகுலேஷன்ஸ்ல சில தளர்த்தல்கள் மூலமாக மற்றவங்கள உள்ள வர ஆரம்பிச்சோன்னு போட்டி வர ஆரம்பித்த பிறகு அதை தாங்கும் அளவிற்கு இவர்கள் இல்லையோ என்ற ஐயம் சந்தைக்கு எழுந்துள்ளது. அது உண்மையா இல்லையாங்கிறது நம்ம போக போக தான் பார்க்கணும்.
அதே மாதிரி ஃபோர்ஸ் மோட்டார்ஸ் அவங்க வந்து ஒரு 12% இன்னைக்கு அதிகமாக இருக்கு அந்த ஷேரு. அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
இது அவங்களுடைய காலாண்டு முடிவுகள் வெளியே இருந்ததை பார்த்துருப்பீங்க. நல்ல 50%க்கு மேல அவருடைய லாபம் அதிகரிச்சிருக்கு. டிராக்டர் விற்பனை எல்லாம் வந்து ஸ்டெடியா இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ அதனால அது அந்த பங்கினுடைய தாக்கத்தை அதுல பார்க்க முடிந்தது. அதே மாதிரி நெஸ்லேயினுடைய முடிவுகளும் வெளியாக இருக்கிறது. பட் நெஸ்லேயை பொறுத்த வரைக்கும் மார்ஜின் குறைஞ்சிருக்கு, அதனால வந்து அவருடைய லாபம் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அதனுடைய அந்த பங்கினுடைய விலையில வந்து இன்னைக்கு வந்து ஒரு அவங்களுடைய நிகர லாபம் 13% குறைஞ்சிருக்குன்னு சொன்னதுனால அந்த பங்கினுடைய விலை இன்னைக்கு ஒரு இறங்கு முகத்துல இருந்ததையும் நம்ம பார்த்தோம். இது போல இன்னும் பல முடிவுகள் வர இருக்கிறது. வர வர நம்ம அதை பத்தி பேசலாம்.
அதே மாதிரி NSDL IPOல வராங்களா?
ஆமா, இந்தியாவுல 2 டெபாசிட்டரிஸ் இருக்கு. CDSL என்று சொல்லக்கூடிய சென்ட்ரல் டெபாசிட்டரி சர்வீசஸ் லிமிடெட், அதுதான் மும்பை பங்குச் சந்தையினுடைய ஆதரவுடன் துவக்கப்பட்டது. அதே மாதிரி தேசிய பங்குச் சந்தையினுடைய ஆதரவுடன் துவங்கப்பட்டது நேஷனல் செக்யூரிட்டிஸ் டெபாசிட்டரிஸ் லிமிடெட் சொல்லக்கூடிய NSDL. இவங்க 2 பேர் தான் நம்ம வைத்திருக்கக்கூடிய எல்லா பங்குகளுக்கும் ஓனர்ஸ். நம்ம வந்து பெனிஃபிஷியல் ஓனர், அதனாலதான் நம்மள பிஓம்பாங்க. நம்முடைய பங்குகளை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அவங்களுக்கு கீழே டிபிஸ் சொல்லக்கூடிய டெபாசிட்டரி பார்ட்டிசிபென்ட்ஸ் இருப்பாங்க. அந்த டெபாசிட்டரி பார்ட்டிசிபென்ட்ஸ் மூலமாக நம்ம கணக்குகளை துவக்குகிறோம். இதுல நான் சில வாரங்களுக்கு முன்பு கூட சொன்னேன், NSDL தான் இதுல பயனியர். பட் ஆனால் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அவர்கள் பின்தங்கி விட்டார்கள். NSDL இன்னைக்கு 4 கோடி அக்கௌண்ட் கிட்ட இருக்குதுன்னா இவங்கள்ட்ட CDSL 16 கோடி அக்கௌண்ட் கிட்ட இருக்கு. மொத்தம் 20 கோடி அக்கௌண்ட்டுக்கு தாண்டியாச்சு. அந்த 20 கோடி அக்கௌண்ட்ல வந்து பெரும்பகுதி CDSL இருக்கு. இது CDSL உடைய பாசிட்டிவ். பட் NSDL உடைய பாசிட்டிவ் என்னன்னா, அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட்ல பார்த்தா maximum government public sector companies இதெல்லாம் அந்த ஆரம்ப காலங்கள்ல NSDL open பண்ணதுனால அந்த விதத்துல பார்த்தா அவர்கள் வந்து அது ஒரு பெரிய அட்வான்டேஜா அவர்களுக்கு இருக்கு. இதுல CDSL ஏற்கனவே வந்து பங்கு வெளியீடு வந்து பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டு வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. NSDL வரும் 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 ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இதுல NSE முதல்ல வருமா, NSDL, ஏன்னா NSE தான் நிறைய ஷேர்ஸ் வச்சிருக்காங்க, அதுல அது வருமா அப்படிங்கிற கேள்வி இருந்தது. இப்போ ஒரு தெளிவு பிறந்திருக்கிறது. இப்போ வந்து இந்த மாத கடைசியில் இதனுடைய IPO வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. NSDL உடைய IPO கிட்டத்தட்ட 4000 கோடி அதுல வந்து பங்கு விற்பனை இருக்கும்னு சொல்லப்படுகிறது. இது பெரும்பகுதி பங்கு விற்பனையாக தான் இருக்கும்னு நான் நம்புறேன். இது ஆஃபர் ஃபார் சேல் தான். கிட்டத்தட்ட 5 கோடி பங்குகள் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்றாங்க. இதுல முதலீடு ஏற்கனவே செய்திருக்கக்கூடிய பங்குதாரர்கள் IDBI வங்கி, தேசிய பங்கு சந்தை, அதே மாதிரி HDFC வங்கி, பாரத ஸ்டேட் வங்கி, யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவோம். அதே மாதிரி சூட்டின்னு சொல்லுவோம், specified undertaking of unit trust of India. இதெல்லாம் நிறைய பங்குகள் வைத்திருக்கிறார்கள். இது போல பலர் வந்து கையில் வசம் இருக்கக்கூடிய பங்குகளை விற்பதற்கு வருகிறார்கள். இதுல வந்து 4000 கோடி வரைக்கும் திரட்டப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. இதனுடைய பலாபலன்கள் இப்ப நான் சொன்ன நிறுவனங்களுக்கெல்லாம் போய் சேரும். அதனுடைய இதில் அவங்க ரொம்ப நீண்ட நெடுங்காலத்திற்கு முன்பு முதலீடு செய்திருந்தார்கள். ஸோ 30 ஆண்டுகள் கூட சொல்லலாம் சில நிறுவன பேர். அதுல இருந்து உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பலனை கொடுக்கும். இந்த கேஷ் ஃப்ளோ அவங்களுக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால அந்த விதத்திலும் எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய பங்கு வெளியீடுங்கிறது இதுல வரப்போற மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இது வந்து பங்கு விற்பனை. NSDL வந்து இதுல ஒரு நல்ல பாடம் நம்ம கத்துக்க வேண்டியது என்னன்னா, ஒரு சில மாத வாரங்கள் முன்பு வரை கூட, ஒரு மாசம் முன்பு கூட NSDL உடைய பங்கு அன்லிஸ்டட் ஷேர்ல மார்க்கெட்ல 1000 ரூபாய்க்கு மேல வணிகம் நடந்தது. 1100 ரூபாய், 1200 ரூபாய். இப்ப சொல்லக்கூடிய விலை விவரங்கள்லாம் அதை விட கணிசமாக குறைவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப ஒரு மாசத்துக்கு முன்பு வாங்கினவங்களுக்கு இன்னைக்கு 10, 15%, 20% கூட நஷ்டம் இருக்கலாம் டெம்பரரியா. ஓகே, இதை தாண்டி அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து ஏற இறங்குங்கிறது ஒரு பக்கம். எதுக்கு சொல்ல வரேன்னா, அன்லிஸ்டட்ல முதலீடே செய்யக்கூடாதுன்னு சொல்லல. எல்லாரும் பண்றாங்க, நம்மளும் பண்ணணும் சார்னு சொல்லிட்டு சிறு சிறு முதலீட்டாளர்கள் எல்லாம் வந்து என்கிட்ட கேட்கறாங்க. அது வந்து தவிர்ப்பது நல்லது. லிக்விடிட்டி இருக்காது, நினைச்சப்ப விற்க முடியாது, நினைச்சப்ப வாங்க முடியாது, விலை கரெக்டானு தெரியாது, ஏன்னா இதுக்கான ஒரு தளம்னு எதுவும் கிடையாது. இந்த மாதிரியான சூழல் வரும் பொழுது ஏற்கனவே பேடிஎம் பார்த்தோம், பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்ட பொழுது அது மிகப்பெரிய குறைவான விலையில தான் பட்டியலிடப்பட்டதை நம்ம பார்த்தோம். செகண்டரி மார்க்கெட், அன்லிஸ்டட் மார்க்கெட்ல இருந்ததை விட இப்ப இதையும் அது மாதிரி சொல்கிறார்கள். என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
என்ன சார், Anil ambani வீட்ல ரைடு போயிருக்காங்க இடி.
ஆமா, அவருடைய நிறுவனங்கள், அவர் சார்ந்த நிறுவனங்கள் ஒரு கிட்டத்தட்ட 35க்கு பிரமிசஸ்ன்னு போட்டிருக்காங்க. 50 நிறுவனங்கள் அவருக்கு அவர் சம்பந்தப்பட்டது. 4000 கோடி ரூபாய், 3000 கோடியிலிருந்து 4000 கோடி ரூபாய் வரைக்கும் வந்து லோன் அமௌண்ட் டைவர்ட் பண்ணி வேற நிறுவனங்களுக்கு கொண்டு போயிருக்காங்க. 2017ஆம் ஆண்டு துவங்கி 2019ஆம் ஆண்டு அப்படின்னு. அதனால சிபிஐ இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க ஏற்கனவே. இப்ப இடி ரைட் பண்ணிருக்காங்க. என்ன தகவல் வருதுங்கிறத நம்ம பொறுத்து பார்க்கணும். ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன, 2017 இருந்து 2019 வரைக்கும் நடந்த ஒரு விஷயத்திற்கு இவ்வளவு துரிதமாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களே அப்படிங்கிறது உங்களுக்கு ஆச்சரியமா இல்ல?
சார், எனக்கு எப்பயுமே ஆச்சரியமா இருக்கும் சார். ஏன்னா இடி எப்பயுமே வந்து ஒரு டிக்கெட்டுக்கு முன்னாடி தான் ஆரம்பிப்பாங்க.
இல்ல, இது நீண்ட, ஏன்னா கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுனால இதுல எதுவும் தவறு வந்துடக்கூடாது, சட்ட சிக்கல் வந்துடக்கூடாதுங்கிறதுனால முழுமையாக ஆய்வு செய்து பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
பட் இது வந்து இந்த அவங்களுடைய ஹவுசிங் நிறுவனம் ஒன்று, அந்த நிறுவனத்திலையும் இந்த குற்றச்சாட்டு ஏற்கனவே எழுந்தது. இதெல்லாம் ஒருங்கிணைத்து இப்ப பண்ணிருக்காங்க. இன்ஃபேக்ட் ரொம்ப ஸ்டேட் பேங்க்கும் முன்ன நேற்று பார்த்திருப்பீங்க, ரொம்ப கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடிய பப்ளிக் மணியை siphon off, cheating bank, share holders, investors, other public institutions, இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் வந்து அந்த செய்தி ஊடகத்துல வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
வங்கி அதிகாரிகளுக்கு வந்து கையூட்டு கொடுக்கப்பட்டு இந்த மாதிரிலாம். இதுல எஸ் பேங்கையும் வந்து கொண்டு வந்து ப்ரொமோட்டர் ஆஃப் யெஸ் பேங்க் அவரையும் இணைக்கிறாங்க. பழைய ப்ரொமோட்டர் இருக்காருல்லையா, அவரையும் கொண்டு வந்து இணைத்திருக்கிறார்கள். அவர் வந்து இதுல சம்பந்தப்பட்டிருக்காருன்னு பார்க்கலாம்.
நம்ம பிரதமர் மோடி பார்லிமெண்ட் நடந்துகிட்டு இருக்கு, அவர் யூகே ட்ரேட் டீல்லாம் முடிச்சிருக்காரு. என்ன சார் இருக்கு அதுல ஸ்பெஷல் ட்ரேட் டீல்ல?
இந்த ரெய்டை பத்தி சொன்னீங்க. இந்த பாசிட்டிவான செய்திக்கு போறதுக்கு முன்னால இன்னொரு நெகட்டிவான செய்தி, தாய்லாந்து கம்போடியா பார்டர் டென்ஷன். இப்பதான் நம்ம வந்து ஈரான் இஷ்யூ ஓவர் ஆனிச்சு. அதுக்கு முன்னால இஸ்ரேல் காசா அந்த பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. ஈரான் இப்ப முடிஞ்சதுன்னு நிம்மதியா இருந்தா இப்ப திரும்ப இப்ப தாய்லாந்து கம்போடியா பார்டர் டென்ஷன், 11 civilian ஒரு குழந்தை உட்பட தாய்லாந்துல கொல்லப்பட்டிருக்காங்க கம்போடியன் ஸ்ட்ரைக்ல. சோ இந்த என்ன போகுதுங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். சுற்றிலும் நம்மை சுற்றி வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறது நல்லதில்லை. பட் இதுக்கு நடுவுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, யூகேயோட இந்தியாவுடைய ட்ரேட் டீல் வந்து ரொம்ப பாசிட்டிவா முடிவடைஞ்சிருக்கு. ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்னு அது வந்து சொல்லியிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட 99% ஆஃப் இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட்டுக்கு அவங்க யூகே வந்து டாரிஃபை கட் பண்ணிருக்குங்கிறாங்க. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களில் 99%, இன்க்ளூடிங் டெக்ஸ்டைல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், பார்மசூட்டிகல்ஸ், மருந்து, அது மாதிரி கெமிக்கல்ஸ், இதெல்லாம் கிட்டத்தட்ட zero duty access to UK மார்க்கெட்னு சொல்றாங்க. இது அங்கிருந்து நம்ம இறக்குமதி செய்யக்கூடிய, அவங்க இங்க நம்ம ஏற்றுமதி செய்வதெல்லாம் ரொம்ப அத்தியாவசியமான பொருட்களா இருக்கு. அங்கிருந்து நம்ம இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கும் டியூட்டி கட்ஸ் இருக்கு, கொஞ்சம் சீப்பரா இருக்கும். என்ன அப்படின்னா Scotch whisky, gin, luxury cards, cosmetics and medical devices. Medical devices ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். இதெல்லாம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம் தான் இந்த ஒரு இதுலையும். அதே மாதிரி இன்னொரு நல்ல விஷயம் பொருளாதார புள்ளி விவரத்துல பாத்தீங்கன்னா பிஎம்ஐ, HSBC வந்து பிளாஷ் இந்தியா காம்போசிட் பிஎம்ஐ அப்படின்னு ஒண்ணு கொடுப்பாங்க இல்லையா, அவுட்புட். அதை வந்து மாத கடைசி மாதம் முடிந்த பிறகு கொடுக்கறது வந்து பிஎம்ஐ, இடையில் கொடுப்பது 15 20ஆம் தேதிக்கு மேல கொடுக்கறது பிளாஷ் பிஎம்ஐன்னு ஒரு உத்தேச கணக்கு. இது வந்து மேனுபேக்சரிங் இதானதுனால இந்த இண்டெக்ஸ் பாத்தீங்கன்னா பிஎம்ஐ அவுட்புட் இண்டெக்ஸ் பாத்தீங்கன்னா ஜூன்ல 58.4 இருந்தது, இப்ப 60.7 அதிகரிச்சிருக்கு. பட் இதுல வந்து சர்வீசஸ் பிஎம்ஐன்னு பிரித்து பார்க்கும் பொழுது ஜூன்ல 60.4 இருந்தது, இப்ப 59.8 குறைஞ்சிருக்கு, மார்ஜினலி குறைஞ்சிருக்கு. சோ இறுதி நம்பர் வந்து முதல் வாரத்துல வரும், அடுத்த மாசம் நம்ம பார்க்கலாம். பட் சேவைத்துறையில் தேக்கம் இருக்குங்கிறத இன்னைக்கு கூட தகவல் தொழில்நுட்பத்துறை பங்குகள்ல வந்து நம்ம பார்த்தோம். ஏற்கனவே அவங்க வேலையை விட்டு ஆட்குறைப்பு செய்கிறார்கள், புதிதாக ஆட்கள் எடுப்பதில்லை, சம்பளம் இன்கிரிமெண்ட் போறதில்லைங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஓரளவு இந்த சர்வீசஸ் பிஎம்ஐங்கிறது கொஞ்சம் இறக்குமுகத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகளே அதிகம் நான் நினைக்கிறேன்.
ட்ரம்ப் மாறினாதான் IT sector மாறும் நிறைய பேர் சொல்றதா கேட்கறேன் சார். ஐடில வேலை பார்க்குறவங்க.
அது நடக்குமான்னு தெரியல. பட் இன்னைக்கு டாலர் வந்து ஸ்டேபிளா இருந்ததை பார்க்க முடிந்தது. ரூபாய்க்கு நிகரான டாலருடைய மதிப்பு 86 ரூபாய் 43 பைசான்னு மேலும் அதிகரிக்காமல் அந்த ஒரு 3 பைசா இறக்கத்துல தான் இன்னைக்கு இருந்தது. அதே மாதிரி தங்கம் வெள்ளியினுடைய விலை கூட இன்னைக்கு ஒரு சிறிய இறக்கத்துல தான் இருந்தது. கச்சா எண்ணெயினுடைய விலை மட்டும் 1%க்கு மேல இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. ஆனா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல அந்த $66 கீழே தான் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறேன். தங்கத்தினுடைய விலை கூட இறங்கி இருந்தாலுமே 3365 கீழே இறங்கல. வெள்ளி கூட $39 கீழே இன்னும் இறங்கல, 39க்கு மேலதான் இருக்கு. சோ அந்த ஒரு புல்லிஷ்னஸ்ல ஒரு கரெக்ஷனா தான் நான் பாக்குறேன் சில்வரை பொறுத்த வரைக்கும். Gold as usual sideways movement for the last 2 months அது மாதிரி இருக்கு. க்ரூடுமே அதே மாதிரி தான் இருக்கு.
Trump வந்து இப்போ சொல்லியிருக்காருல்ல sir, those days are over, இந்தியர்களை வெளிநாட்டினவரை வேலைக்கு எடுக்காதீங்க.
ஆமா ஆமா,
இது எப்படி சார் பாக்குறீங்க இது இந்த மாதிரி கருத்தெல்லாம்?
இது வந்து பாஸ்டரிங் தான். அவர் இனிமேல் தேர்தலுக்கு நிக்க போறாரா வரப்போறாராங்கிறதெல்லாம் இல்ல. ஆனாலும் ஏன் இப்படி இந்த மாதிரியான ஒரு ஒரு சந்தையை, அவர் என்ன சொல்றாரு, ரேடிக்கல் குளோபலைசேஷன் ஆஃப் சிலிக்கான் வேலிங்கிறாரு. சிலிக்கான் வேலி வந்து ரொம்ப குளோபலைசேஷன் ரொம்ப ரேடிக்கலா பண்ணிட்டீங்க நீங்க. அதே மாதிரி நீங்க வந்து வேலைன்னா இந்தியாவுக்கு அனுப்புறீங்க, இந்தியாவுடைய சேவையை பெற்றுக்கிறீங்க, இப்போ உற்பத்தியை வந்து நீங்க சைனாவுக்கு அனுப்பிச்சிட்டீங்க, இதெல்லாம் இனிமேல் நடக்காது, உற்பத்தி மீண்டும் அமெரிக்காவுக்குள் வரும், அதே மாதிரி இதுவும் இந்தியாவுக்கு வேலை வாய்ப்பு சேவைத்துறையும் இந்தியா அமெரிக்காவுக்குள் வரும் சொல்லியிருக்காரு. நடைமுறையில் எவ்வளவு சாத்தியம்னு பார்க்கணும். அல்டிமேட்டா வந்து அந்த மக்களுக்கு, எந்த நாட்டினுடைய மக்களுக்கும் வந்து எது பெனிஃபிஷியலோ அதுதான் வந்து அந்த நாட்டினுடைய தலைமை பண்ணணும். அந்த நாட்டுடைய மக்களுக்கு குறைவான விலையில பொருட்கள் கிடைக்கணும்னா உங்களால உற்பத்தி பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, யாரும் வேண்டாம்னு சொல்லலையே. அதுல வந்து ஒரு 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 வளர்ந்த நாடும் வளராத நாடும் இருக்கும் பொழுது அந்த டாரிஃப் மூலமாக இது சீர் செய்யப்படுகிறது. கால்ஃப் விளையாடுறவர்களுக்கு தெரியும், ஹேண்டிகேப். அது வந்து ஒரு நீங்களும் நானும் விளையாடுறோம், நீங்க என்னை விட திறமையாக விளையாடக்கூடியவர்னா நானும் உங்களும் விளையாடும் பொழுது எனக்கு ஒரு ஹேண்டிகேப்னு ஒரு பாயிண்ட் கொடுப்பாங்க. அதாவது நான் வந்து 15 பாயிண்ட் எடுத்து நீங்க 10 எடுத்தா கூட என்னோட 15, நான் 10 எடுத்து நீங்க 15 எடுத்தா கூட என்னோட 15 கணக்குல எடுத்துக்குவாங்க. அது எனக்கு ஒரு ஒரு கூடுதல் புள்ளிகள் கொடுக்கப்படும். ஏன்னா என்னுடைய நம்ம ரெண்டு பேரும் சமமில்லாதவர்கள் விளையாடும் பொழுது எனக்கு அது ஒரு ஒரு ரிசர்வேஷன் மாதிரி வச்சு அது மாதிரியான ஒரு இது. அதுதான் இவ்வளவு நாள் நடந்துகிட்டு இருந்தது. அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போனதுங்கிறது உண்மை. அதுல அமெரிக்கா பாதிக்கப்பட்டதுங்கிறது உண்மை. அதை சரி செய்வதற்கான முயற்சிகள் எடுக்கிறது எந்த தவறும் இருக்க முடியாது. ஆனால் ஒரு நாட்டினுடைய தலைவராக ஒரு சீராக ஒரு ஸ்டெடியான ஒரு பேச்சா ஒரு ஒரு பண்ணணும். அது பண்ணுவாருன்னு நான் நம்புறேன். ஏன்னா அவர் பேசுறது என்னவா இருந்தாலும் செயல்பாடுகள் வரும்பொழுது இப்ப ஜப்பானோட போட்ட ஒப்பந்தத்தை பாருங்க நேத்து, அது ஒரு நல்ல விஷயம். சோ ஒரு நெகோசியேஷன் டாக்டிக்ஸா ஒரு பாஸ்டரிங்கா தான் யூஸ் பண்றாருன்னு ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அமெரிக்காவுக்கு அல்டிமேட்டா அது நல்லது பண்ணணும்னு தான் அவர் நினைக்கிறதா எனக்கு தோணுது. ஏன்னா நிறைய பேருக்கு இது அவரை பிடிக்குதா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. பட் ஆனால் இந்த செடியா இல்லாம மாத்தி மாத்தி யாராவது பேசுறாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறதுனாலையும் அந்த பொறுப்பான ஒரு பதவிக்கு ஏற்ற வகையில் பேசலைங்கிற ஒரு எண்ணம் பரவலாக இருக்கலாம், ஒருவேளை அதனால இருக்கலாம். பட் அந்த நாட்டினுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பற்றாக்குறை அதை சமாளிப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை நோக்கித்தான் அவர்கள் நகர்வதாக நான் கருதுகிறேன்.
ஃபைன் சார், டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க. Thank you sir.
நன்றி.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.